தாம்பரம் அருகே நெஞ்சக மருத்துவமனை எதிரில் சாலையை கடக்க முயன்ற காவலாளி மீது மினிவேன் மோதியதில் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். சென்னை குரோம்பேட்டை மும்மூர்த்தி நகரை சேர்ந்தவர் எழுபத்தி ஏழு வயதான பெருமாள். தாம்பரத்தில் உள்ள தனியார் வங்கி ஏடிஎம்மில் காவலாளியாக வேலை பார்த்து வந்தார். இன்று காலை வழக்கம் போல் பணியை முடித்துவிட்டு தாம்பரம் சானிட்டோரியம் நெஞ்சக நோய் மருத்துவமனை எதிரே சாலையை கடக்க முயன்றபோது பல்லாவரத்திலிருந்து தாம்பரம் நோக்கி அதிவேகமாக வந்த மினிவேன் மோதியதில் தூக்கி வீசப்பட்டவர் இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்துள்ளார். இதனால் அதிர்ச்சியடைந்த ஓட்டுநர் சம்பவ இடத்தில் மினிவேனிலிருந்து தப்பி சென்றுள்ளார். தகவல் அறிந்து வந்த சிட்லப்பாக்கம் போக்குவரத்து புலனாய்வு போலீசார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக குரோம்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து தப்பி ஓடிய வேன் ஓட்டுநரை தேடி வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.